என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்வில் பக்குவம் என்னும் நிலையை அடைந்து விட்டாய். உலகத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னிடம்தான் உள்ளது குழந்தையே. எதிர்வரும் சூழ்நிலையை நீ கையாளும் விதத்தில்தான் உன் நிம்மதி இருக்கிறது. எதிரே என்ன ஆயுதங்கள் வந்தால் உன் மன அமைதியை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களின் எதிர்மறை சொல்லோ செயலோ உன்னை எந்த வகையிலும் பாதிக்காது. ஏனென்றால் என் பிள்ளையாகிய நீ எந்த தீங்கும் யாருக்கும் செய்யவில்லை. அதனால் நீ எதற்காகவும் பயப்படவும் வேண்டாம். அதை தாண்டி உனக்கு ஏதேனும் தீங்கு வந்தால் அதை என் அப்பா என் அம்மா பார்த்து கொள்வார் என்று நினைப்பதுதான் பக்குவத்தின் உயர்நிலை. எனக்கான தேடல்கள் தேவைகள் அனைத்தும் என் அப்பாவிடம்தான் இருக்கிறது. அனைத்தையும் அவர் நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை மற்றும் பக்தியின் உயர்நிலைதான் உன் வேண்டுதல்களை நிறைவேற்றும் ஆயுதம். ஆம் குழந்தையே, என் மீதான நம்பிக்கை உனக்கு எந்த அளவு உறுதியாக இருக்கிறதோ அத்தனை விரைவில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். சிறிதளவு ஐயமும் இன்றி என் அப்பாவிடம் என் அம்மாவிடம் வேண்டுதல் வைத்துவிட்டேன், நிச்சயம் நிறைவேறியே தீரும் என்று மகிழ்ச்சியாக இரு. உனது நேர்மையான எண்ணமும் நம்பிக்கையும் உன் வேண்டுதல் அனைத்தையும் பலிக்கச் செய்யும். இந்த நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. நல்லது தானாக நடக்கும். நான் இருக்கும் பொழுது எதற்கும் கவலைப்பட வேண்டாம். இப்பொழுது சில நாட்களாகவே ஆயிரம் கேள்விகளுடனே உலா வந்து கொண்டிருக்கிறாய். ஏன் இப்படி நடக்கின்றது? எதற்காக இத்தனை கஷ்டங்களும்? நான் ஏன் பிறந்தேன்? எதற்காக என்னை படைத்தீர்கள் என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். என் கண்மணியே, உன் புலம்பல்கள் உனக்கான தீர்வாய் அமைந்துவிடும் என்று நினைக்கிறாயா? நீ மனம் உடைந்து இவ்வாறு புலம்பிக் கொண்டே இருந்தால் உன் பிரச்சனைகளும் மன உளைச்சலும் இன்னும் அதிகமாகத்தான் செய்யும். உன்னை சுற்றியுள்ள சூழல்கள் உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். எனவே வீணாய் உன் நிம்மதியை தேவையில்லாததை யோசித்து தொலைத்து கொள்ளாதே. உனக்கு வர வேண்டிய நேரத்திற்கு எல்லாம் நல்லபடியாக வந்தடையும். நான் இருக்கின்றேன், எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நான் பொறுப்பு எல்லாவற்றிற்கும்.
உன் மன ஏக்கங்களை குறைத்துக்கொள், அது உன்னை வெறுமையாக்கிவிடும். நமக்கென்று நம் அப்பா தரும் எல்லாம் நல்லதற்கே என்று நம்பு. நல்ல விஷயங்களை சில நேரங்கள் கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் தப்பாது. உனக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். என் கையில் இருந்து ஆசி பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். வாழ்க்கையில் மழை அடித்து கொண்டே இருக்கிறது, என்ன செய்வதென்று தெரியாமல் வெள்ளத்தில் தத்தளிக்கிறாய். ஒதுங்க கூட இடைவெளி இல்லை என்று கண்ணீர் விடுகிறாய். என் கண்மணியே, உன் வாழ்க்கையில் புயலாய் சூறாவளியாய் வந்த அனைத்து சீற்றங்களும் வந்த வழி தெரியாமல் மறைய போகிறது. இது மாயை நிறைந்த உலகம். மாயை நிறைந்த உலகத்தில் நேர்மறையாக வாழ்வதென்பது சவாலாக தெரியும். நேர்மறையில் வாழும் பொழுது எதிர்மறையின் தொந்தரவும் மாயை விதியென்ற ரூபத்தில் இருக்கத்தான் செய்யும். உன்னை போன்ற நேர்மறையான ஆட்கள் முன்னே சென்றால் நிழல்களாய் எதிர்மறைகள் உன்னை பின்தொடரத்தான் செய்யும். அதனால் கவலைகள், சோகங்கள் என்று உன் மன தைரியங்களை குப்பையாக்கிக் கொள்ளாதே. உன்னை பாதிக்கும் எந்த ஒரு நிகழ்வையும் தூக்கி எறிந்து செல். உன்னை தாழ்த்தி பேசி உன்னை பலவீனமாக்கும் எந்த உறவுகளையும் தூக்கி எறிந்து விட்டு வா. உன் மனதை ரணமாக்கிய நிகழ்வுகளை எல்லாம் மறந்துவிடு. என் பிள்ளையாக மட்டும் வாழ்வை எதிர்நோக்கி செல். உன் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் குழந்தையே. நீ என் பரிபூரண அன்பும் அருளும் ஆசியும் பெற்ற என் பிள்ளை அல்லவா? சரி, இப்பொழுது இந்த சூழ்நிலைகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் நாளை வரவிருக்கும் பெரும் மகிழ்ச்சியை எப்படி வரவேற்பாய்? ஆம் தங்கமே, நீ சந்தோஷப்படும் தருணம் இது. உன் வாழ்வில் உனக்கென்று ஒரு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. நீயே எதிர்பார்க்காத சந்தோஷ தருணங்கள் அது. அந்த மகிழ்ச்சியான நேரத்தை நீ சந்திக்கும் போது சந்தோஷத்தில் நீ பிரமித்து நிற்பாய். கண்களை துடைத்து கொண்டு மகிழ்ச்சியாக இரு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே.
வாழ்க்கையில் முதலில் ஜெயிக்க வேண்டும் என்றால் நம்மை இழிவாக நினைப்பவர்களையும் நம்மிடம் குறையை மட்டும் காண்பவர்களையும் நம் வாழ்வில் இருந்து ஒதுக்கிவிட வேண்டும். எந்த கருணையும் காட்ட தேவையில்லை. இன்று நம் அப்பாவின் அருள்மொழிகளை கேட்கலாமா? என் அன்பு செல்வமே, உனக்கான சோதனை காலம் வரும்போதும் நீ பயப்படாதே, கலங்காதே. தாய் தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல இறைவனான நானும் நாம் நேசிக்கின்றவர்களை கண்டித்து நடத்துகிறேன். இதனை புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை என் பொறுப்பில் எடுத்துக்கொள்ளுவேன். என் பிள்ளையான பின்பு நீ எதற்கும் பயப்பட இருங்கள். எப்பொழுதும் எல்லாவற்றிற்கும் சந்தோஷமாயிரு. நான் உன்னோடே இருப்பதனால் அனைத்தையும் ஜெயிக்கப் போகிறாய். நான் உனக்கு ஜெயத்தை தருவேன். கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே. அது உன் பூர்வ ஜென்ம கர்மா. இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதேபோல் கஷ்டத்தையும் மகிழ்ச்சியுடன் ஏற்று என் மீது போட்டுவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளையான நீ பலம் கொண்டு திட மனதோடு இருக்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கும்போது பயம் உன்னை ஆட்கொள்ளி விடுவேனா? உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். எதற்கும் பயப்படாதே. எப்பொழுதும் என் கை உன்னை காக்கும். உன் வாழ்க்கையில் முன்னோக்கி உன்னை பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க செய்வேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். உன் துன்பங்கள் எதுவும் நிரந்தரமில்லை. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. தன்னம்பிக்கையை ஒரு பொழுதும் இழந்து விடாதே. நான் இருக்கிறேன். உனக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். உன் பயத்தை தூக்கி எறிந்துவிட்டு என் கரங்களை பற்றிக்கொள் தங்கமே. நான் உன்னை வழி நடத்துவேன். எல்லாவற்றிற்கும் துணையாக உன் அப்பாவாக உன் அம்மாவாக என்றும் நான் இருக்கிறேன். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயம் ஏன்?